மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய
உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். Very good. நான் பேசிருக்கேன், உங்க ஞாபகம் இருக்கா?
யார்கிட்ட பேசுனீங்க?
உங்ககிட்ட பல்லடத்துல வந்து நான் பேசிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
வேலன் ஹோட்டல் ஆப்போசிட்.
எப்பயா நீங்க எப்ப என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு வரீங்க பார்த்தீங்களா? இப்பெல்லாம் நான் பேசிருக்கேன்.
எந்த பேங்க்? எந்த பேங்க்?
பாருங்க சொல்றேன். இப்போ நீங்க உங்களுக்கு இப்ப என்ன பண்ணணும்? உங்களுக்கு பதில் சொல்லணுமா? காரணம் எதுக்கு பதில் சொல்லணும் உங்களுக்கு?
நீங்க ஏன் இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
என் தலையெழுத்து.
இல்லீகலா எதுக்கு வந்து கத்திட்டு இருக்கீங்க? கத்தலனா லீகலா ஆக்ஷன் எடுத்து போக வேண்டியதானே?
எத்தனை பேருக்கு லீகல் ஆக்ஷன் இருப்பாங்க அப்படி சொல்லிருக்காங்களா?
லீகல் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானேங்க? ஆமா ஆமா,
ஆ
நீங்க ப்ரொபோசல் பண்ணலாம்ல.
லீகலா நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே? வேலைக்கு தானே இருக்கீங்க?
எடுத்துக்க எடுத்துங்க.
ஆமா சார், வேலைக்கு தான் இருக்கேன்.
வேலைக்கு தானே இருக்கீங்க?
சொல்லுங்க.
வேலைக்கு தானே இருக்கீங்க? நீங்க கொஞ்சம் போன மட்டும் தள்ளி போடுங்க.
ஆமா சார், வேலைக்கு இருக்கேன். சொல்லுங்க சார்.
வேலைக்கு தானே இருக்கீங்க?
ஆமா, வேலைக்கு இருக்கேன்.
வேலைக்கு இருக்கீங்கன்னா
மேல இதுல கையாரு.
என்ன பண்ணாங்க சார்?
என்ன பண்ணீங்க இப்போ?
என்ன நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணாங்க?
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வந்து பணம் கேட்டேன்.
பணம் எப்படி கேட்கலாம்?
எப்படி கேட்கணும்?
எப்படி கேட்கலாம்?
கேட்கணும் சொல்லுங்க. எப்படிங்க கேட்கணும்?
நீங்க கேட்கணும். எப்படி கேட்கறீங்க?
எப்படி கேட்கணும் நீங்க சொல்லுங்க.
சவுண்டா பேசியா?
சவுண்டோட பேசுங்க.
என்ன சவுண்டா பேசுறீங்க? என்ன சவுண்ட் பேசுறீங்க?
என்னங்க நீங்க என்ன கொண்டுருவீங்க?
இருங்க, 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 இருங்க,
என்ன கொண்டுருவீங்க நீங்க?
சவுண்டா பேசுறீங்க. சவுண்டா பேசியா?
நான் எனக்கு லீகலா எல்லாம் தெரியும், புரியுதா?
இருங்க, இங்க கை வைக்காதீங்க, இருங்க. என்ன லீகலா தெரியும்? என்ன லீகலா தெரியும்?
சவுண்டா பேசு.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் வந்து சொல்றேன் கேளுங்க, பாருங்க சொல்றேன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? பணம் கட்டலனா போய் லீகல் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே?
எப்படி
லீகல் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே? பணம் கட்டலனா எல்லா பேத்துக்கு போய் எடுங்க.
எத்தனை பேருக்கு எடுப்பாங்க? நீங்க எதுக்கு வரீங்க சொல்லுங்க?
நாங்க வரத்தாங்க செய்வோம். இப்படி வந்து கத்துனீங்கன்னா வந்து கேட்க தாங்க செய்வோம்.
சரி சரிப்பா, நீங்க என்ன பண்ணுங்க, பாருங்க பாருங்க, நான் சொல்றேன் பொறுமையா பேசணும்.
மக்கள் பிரச்சனை நான் வரதான் செய்வோம் நாங்க. மக்கள் பிரச்சனை வரதான் செய்வோம் நாங்க. எங்க பிரச்சனை நாங்க வரல.
உங்களை மாதிரி நானும் பேசுவேன்.
பொறுமையா நீங்களும் பேசுங்க, நானும் சரி.
ஒரு 10 கோடி ரூபா வச்சுக்கோங்க கையில 2 வாரம். நீங்க லோன் கொடுத்தீங்கன்னா அந்த பக்கமே வர மாட்டோம். நீங்க திருப்பூர் நீங்க லோன் கொடுங்க மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு.
நான் Reserve Bank of India, Reserve Bank of India சொல்ற ரூல்ஸை மதிப்பீங்களா? மதிக்க மாட்டீங்களா?
என்ன சொல்றாங்க ரிசர்வ் பேங்க் என்ன சொல்றாங்க?
பணம் கட்டலன்னா எத்தனை மாசமா கட்டல?
எத்தனை?
எத்தனை மாசமா கட்டல?
ஒரு மாசம் கட்டல.
ஒரு மாசம் கட்டல. நம்ம இங்க வீட்டுக்கு வரோம்ல, ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க, ஐடி கார்டு இல்லாம எப்படி நீங்க கலெக்ஷன் வருவீங்க?
ம் ஐடி கார்டு எனக்கு கிடையாது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அதை என்ன பாத்துக்கிறீங்க?
நாங்க ஐடி கார்டு இல்லாம எதுக்கு கலெக்ஷன் வர்றீங்க?
அதை நான் பாத்துக்கிறேங்க.
ஆத்தென்டிகேஷன் லெட்டருங்க.
எதுக்கு ஆத்தென்டிகேஷன்?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் உங்களை பார்க்க வரதுக்கு ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுத்துருப்பாங்களா? எடுங்க.
என்னங்க நீங்க உங்களுக்கு ஒரு 4 இதை படிச்சு வச்சுக்கிட்டு பேசாதீங்க.
ஏங்க நீங்க சொல்லுங்க, நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
எல்லாத்துக்குமே அந்த ஒரு குறிக்கோள். எப்படி எதுக்கு ஆத்தென்டிகேஷன் லெட்டர்?
ஆத்தென்டிகேஷன் லெட்டருங்க. ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கஸ்டமர் சும்மாவெல்லாம் வந்து பார்க்க முடியாது.
ஓகே, இந்த இந்த காமிக்கிறேன்.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க. உங்க ஐடி கார்டு யாரு? உங்க ஐடி கார்டுங்க.
நீ கேட்கறலாம் காமிக்கிறேன் நான்.
உங்க ஐடி கார்டுங்க.
எதுக்குங்க பிரஷர் வந்து மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
உங்க ஐடி கார்டுங்க.
பிரஷர் வந்து ஏன் கத்துறீங்க?
உங்க ஐடி கார்டுங்க.
நான் எல்லாரும் பொறுமையா தான் பேசுறாங்க.
நீங்க யாரு?
நீங்க தான் முதல்ல.
நான் தாங்க சவுண்டா பேசுறேன். நீங்க எல்லாம் அப்படியே உங்களுக்கு பேசவே தெரியாது.
ஏங்க உங்க ஐடி கார்டுங்க ஃபர்ஸ்ட்.
ஐடி கார்டு உங்களோட காமிக்கணும் எனக்கு அவசியம் கிடையாது.
அவசியம் இல்ல. அப்ப உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. பாய், நீங்க 100க்கு போன் பண்ணுங்க. பாய், 100க்கு போன் பண்ணுங்க.
100க்கோ 200க்கோ இங்க தான் இருப்பேன். போன் நீங்க.
போன் பண்றேன்.
உங்களுக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன வேலைங்க?
10 கோடி ரூபா பணம் வரல.
உங்களுக்கு என்னங்க வேலை?
எங்க 10 கோடி ரூபா பணம் வரல.
ஐடி கார்டு இல்லாம ஏங்க வர்றீங்க? பணம் வரலன்னா போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க 2 பேரும் வந்து வசூல் பண்ணி 5 கோடி நீங்க எடுத்துக்கங்க.
நான் எதுக்கு வசூல் பண்ணோம்?
அப்ப பேசாம இருங்க.
என்ன பொத்திக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கணும்?
பிரதர், பேசக்கூடாது.
அப்புறம் கேள்வி நீங்க பணம் கொடுத்துருக்கேன்.
நீ யாருக்கு கேள்வி கேக்குறீங்க? ஐடி கார்டு இல்லாம நீ யாருங்க நீங்க ஃபர்ஸ்ட்?
உனக்கு ஐடி கார்டு ஒரு சாதாரண விஷயம்.
ஆமாங்க, ஐடி கார்டு இல்லாம ஏற்கனவே வர்றீங்க.
இந்த வாங்க.
டிஜிட்டல் ஐடி கார்டு நானும் தாங்க ரெடி பண்ணுவேன்.
அப்புறம் அப்புறம் ஃப்ராடா?
நானும் தான் ரெடி பண்ணுவேன். ஆமா ஆமா, யாருன்னே தெரியலையே, யாருன்னே தெரியலையே.
சரி, தெரிஞ்சா கட்டுவீங்களா? தெரிஞ்சா கட்டுவீங்களா?
ஏன் என்ன தெரியணும்?
தெரிஞ்சா கட்டுவீங்களா? இதெல்லாம் போய் தந்தா அந்த எசோட்டு மிரட்டின பத்தியாங்க, அவன்கிட்ட வச்சுக்கணும், என்கிட்ட வைக்க கூடாது.
ஏன் சரி
நீ பேரு
சரியா?
சரி,
டானா? நீ பேரு டானா?
ஆ, நீ டான்னா நாங்க எங்களுக்கு தான் தாங்க.
நீ டானா? டானா இல்ல, டானா பேசிக்கலாம் வாங்க. இப்ப ஸ்டேஷன் முன்னே பேசிக்கலாம் வாங்க.
வாங்க.
இப்ப வந்து இங்க நடக்கிற எல்லாம் லைவ்ல போயிட்டு இருக்கு, சரியா?
லைவ்ல போயிட்டு இருக்கு.
லைவ்ல போயிட்டு இருக்கு. நீங்க பண்ற வன்முறைக்கு இது உண்மை பதில் சொல்லியா? நீங்க என்ன இது வன்முறை இல்லையா?
என்ன வன்முறை? நீ அடிச்சு போற, நீ சொல்ற, நீ நான் வன்முறையாது.
கார்டு எதுக்கு வரீங்க உள்ள? கார்டு இருக்கா?
உங்க அம்மா தேடி
ஐடி கார்டுங்க,
கார்டு உங்களுக்கு இருக்கா?
அது
ஐடி கார்டு இருக்கா?
ஐடி கார்டு
தேவையில்லை, உனக்கு தேவையில்லை,
ஐடி கார்டு உங்களுக்கு வேணும்.
எங்க?
உனக்கு தேவையில்லை.
இப்ப நான் ஸ்டேஷன்
உனக்கு எனக்கு எல்லாம் பேசக்கூடாது தம்பி.
சரி, கை நீட்டாத தம்பி,
சவுத்து போன் பண்ணி
தம்பி உன் பேர் தம்பி, பேர் என்ன தம்பி?
லோன்
நீ கை நீட்டாதப்பா தம்பி, நீ என்னை விட சின்ன நீ கை நீட்டாத.
சரி தம்பி.
இந்தா,
அப்ப இவ்வளவு நேரம் நீங்க நீட்டி பேசுறீங்க.
ஏன்னா பண்ணீங்களா?
நீ நல்ல ஒருப்பா, சூப்பர், நல்ல ஒரு
நான் கையாலாகாதவங்க எதுக்கு வாங்கினேன்? நீங்க இத்தனை விஷயத்த பேசுறீங்க, பொம்பளைன்னு கூட பார்க்காம நான் ரோட்ல வச்சுட்டு நீ வாங்கல இல்ல, நீ ஏமாத்தி கேட்டவ தானே?
இப்படிலாம் கேட்க சொல்லுதா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா?
இத்தனை கேட்டீங்கல்ல, என்ன ஏமாத்துறாங்க உன்னைய?
இப்படிலாம் கேட்க சொல்லுதா? இருங்க, இப்படிலாம் கேட்க சொல்லுதா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா?
நான் சொல்றது பொய்யா இருக்கா?
ஆமா,
இப்படிலாம் கேட்க சொல்லுதா?
சோத்தை தானே
பாத்துக்கோங்க மக்களே, இப்படிலாம் கேட்க சொல்லுதா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா?
ஆ சரிப்பா. இந்த இதுதான் வந்து அவங்களோட டீட்டெயில் கேட்டீங்களா? டீட்டெயில் எதுக்கு ஆத்தன்டிகேஷன்?
ஆத்தென்டிகேஷன் லெட்டருங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டருங்க. தொடர்ந்து 3 மாசம் கட்டாம இருந்தா தான் வீட்டுக்கு வர முடியும். அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு காட்ட முடியாதுன்னா உனக்கு பணம் கட்ட முடியாது.
நீங்க அவர் என்ன மரியாதையா பேசினார்
நான் பணம் கட்ட முடியாது சொன்னா பணம்
எல்லாத்தையுமே எங்க நீ
அதைத்தாங்க சொன்னேன்.
கட்ட முடியாது.
எல்லாத்தையுமே கெடுக்கிற,
கையாலாகாத எதுக்கு வாங்கன்ற
பணம் ஆமா கெடுக்கிறோன்னே வச்சுக்கோங்க.
எல்லாத்தையும் கெடுக்கிற. உனக்கு என்ன வேலை இருக்கு?
ஆமா கெடுக்கிறோன்னே. உங்களுக்கு என்னங்க வேலை இருக்கு?
உனக்கு என்ன வேலை இருக்கு?
உங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
நீ ஒரு 10 ரூபா கொடுத்து போய் ஆசை பாரு.
நான் எதுக்கு கொடுக்கணும்?
உனக்கு இதான் வேலையை போய் நீ போய் இப்படி பாருப்பா.
நான் எதுக்கு கொடுக்கணும்? நீங்க வேலை செய்யறீங்க, வேலையை மட்டும் செய்யணும்.
போயா முதல்ல 1000
கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல.
லோன் நம்பர்
எனக்கு
ஆமா, கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல.
என்ன கேட்டாங்க? ஒண்ணு கொடுக்கணும், இல்லைன்னா கணக்கு கொடுக்கணும்.
நல்லா இருக்கும் பார்த்துட்டு இருக்கேன்.
இங்க இருக்கிற ஆபீஸ்
ஆமா, பாத்துட்டு இருக்கான், பாத்துட்டு இருக்கான்.
உனக்கு நீ ஆடுற ஆட்டத்துக்கு உனக்கு நல்லா நல்லா தண்டனை கொடுப்பார், கொடுப்பேன் பாத்துக்காரு.
கொடுப்பா, மக்களுக்கு சேவை செய்யறோம்.
நீங்க மரியாதை கொடுத்து பேச மாட்டீங்க.
ஒரு தச்சாமை நீ நல்லா ஒரு தச்சாமை
நீ பாரு, நீ பிரச்சனை இல்லையா?
அமைதி இருடா.
உனக்கு மேல நாங்க 1000 பேர் நாங்களும் பார்த்துருக்கோம். இப்ப நீ என்ன வேலை பார்க்குற?
இப்ப நீ சவுத் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுங்க.
நீ என்ன வேலை பார்க்குற?
யாரு நம்ம இன்ஸ்பெக்டர் கூப்பிடுங்க.
ஐயோ, நீ எப்பா சாமி டயலாக் நீ சீன் போடாத, இங்க தான் ஓட மாட்டேப்பா, இங்கதான் இருப்பேன்.
இரு
நான் சீன் போடுறேன்,
தலைவருக்கு மட்டும் போன்
ஆ
கையால் ஆகிறதுல.
இன்ஸ்பெக்டர் போன் பண்ணி எனக்கு போன் பண்ணி இன்ஸ்பெக்டருக்கு இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறீங்க.
வர சொல்லுப்பா, வர சொல்லணும். இன்ஸ்பெக்டர் எஸ்பி எல்லாம் வர சொல்லுங்க.
வரட்டும்.
நானா திருடுறேன்னா உங்களை மாதிரி வந்து
உங்களை மாதிரி கூட நாங்க சிஸ்டம் செய்யல. ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம, ஐடி கார்டு இல்லாம, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு?
ரஹீம் பாய், ரஹீம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒண்ணு உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு எனக்கு என்ன என்ன இருக்கு சொல்லுங்க.
என்ன இருக்கா? வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி கத்துனா கேட்போம்.
தலைவர்
சரி, லோன் வாங்கும்போது உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு தான் வந்து தாமரத்தை வச்சு கூப்பிட்டாங்களா?
தலைவர் கூப்பிடுங்க. லோன் கொடுக்கும் போது அவங்க தகுதியின் அடிப்படையில் தானே கொடுத்தீங்க?
ஆமா ஆமா.
அவங்க தகுதியின் அடிப்படையில் தானே கொடுத்தீங்க?
இங்க
தகுதி கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா செக் பண்ணிருப்பீங்களா? செக் பண்ணாம தானே கொடுத்தீங்களா?
நாலு விஷயத்த நான் சொல்ற கேட்கணும்.
செக் பண்ணாம கொடுத்தீங்களா?
நாலு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு செக் பண்ணி தான் கொடுத்தேன்.
செக் பண்ணாம கொடுத்தீங்களா?
ஏன் ஜன்னி வந்த மாதிரி கேட்கறேன்? நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நாலு விஷயத்தை அதை தான் கட்டிட்டு தானே இருக்கேன்.
கத்துறேன் கத்துறேன்லாம் பேசக்கூடாது. கத்துறேன் கத்துறேன்லாம் பேசக்கூடாது.
பேசுறதெல்லாம் கத்துற மாதிரி பேசுவார் ரஹீம் பாய்.
நாலு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்படி கத்தக்கூடாது. நாலு விஷயம் தெரிஞ்சு வச்சுட்டு இப்படி கத்தக்கூடாது.
யார் கத்துறான்னு இப்போ தெரியும்.
பாப்போம் பாப்போம், அதையும் பாப்போம்.
இந்த இது இந்த ஏரியா
இந்த மிரட்டு உங்க அரசியல் கட்சியில அதான் எங்கிட்ட காட்டக்கூடாது.
ரெண்டாவது வீதி. எந்த பேங்க் அவங்க? கணேஷ்குமாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ஃபோன் வருது.
ராஜண்ணா வந்துருக்காரு.
எவ்வளோ நேரம் வரும் மட்டும் சொல்லுங்க. ஏன்னா அது வரைக்கும் வெயிட் பண்றேன். எவ்வளோ நேரம் ஆகும் மட்டும்.
நான் ஃபோன் வருது.
தாங்கள் கோரிக்கை அனைத்து நிறைவேற்றப்படும்.
சரி, கண்டிப்பா.
சரியா?
கண்டிப்பா.
வந்தோடனே கேட்டேன்.
ப்ராப்பரா வரும்.
இருங்க.
அவங்களுக்கு சட்டம் தெரியாதுங்க, சொல்லிக் கொடுக்கணும்ல.
சட்டம்
சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தாங்க லோன் நம்பர் கேட்டிருக்காங்க. ஏங்க லோன் நம்பர் கேட்டா கொடுத்தீங்களாங்க? லோன் நம்பர்
இல்ல ஆபீஸ் தெரியாம இல்ல. ஆபீஸ் வந்தா
ஆபீஸ் வந்து கொடுக்க சொல்லுங்க. ஏங்க, யாரோ ஒருத்தர் பேசுங்க. யாராவது ஒருத்தர் பேசினா பதில் கிடைக்கும். யாராவது ஒருத்தர் கேட்டா பதில் யாராவது ஒருத்தர் கேட்டா பதில் கிடைக்கும்.
லைவ்ல ஓடிட்டு
இருங்க, நான் தான் பேசுறேங்க, இருங்க. நீங்க இந்த மாதிரி பண்ற என்ன ஆகுது தெரியுமா?
என்ன ஆகுது?
எல்லா மக்களுக்கும் ஓடி விழுந்து எவன் எல்லாமே நாசமா போறேன். அந்த திருப்பூர்ல
உங்க கம்பெனினால பல குடும்பங்கள் தற்கொலை பண்ணிட்டு சாகுது.
என்னாலலாம் கிடையாது.
ஆமா, உங்களால தான் சாகுது. உங்க குடும்பம், உங்க லோன் பிரச்சனைனால பல குடும்பங்கள் தற்கொலை.
அப்போ நீங்க லோன் கொடுத்துருங்க. நீங்க லோன் கொடுத்தா நாங்க போயிடுறோம்.
ஏன் நீங்க லோன் கொடுத்தீங்க?
நீங்க மக்கள்
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்க ரூல்ஸ் படி நடத்துங்க.
சரி பண்ணுங்க.
இல்ல, அப்படி நீங்க சப்மிட் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க.
நீங்க சார்
நீங்க வந்து சப்மிட் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க.
ஆ வரேன்.
நாங்க பொறுப்பாளர்கள், நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
நீங்க சட்டத்தையுமே
ஓகே சார், ஓகே சார், பாத்துக்கிறோம். வெயிட் பண்றேன்.
கட்டில கையால ஆவல இல்ல, எதுக்கு வாங்கினேன்? கணக்கு
பேசக்கூடாது. அதெல்லாம் பேசுறது உண்மைதான். நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன். நான் பேசுறது உண்மைதான். நீங்க என்ன
இவர்தான்.
நீ பேசாத, நீ போ. நீ யாரு? பொம்பளைட்ட. நீ பேசாத, நீ போ.
பேர் என்ன? ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க? ஐடி கார்டுங்க.
எதுக்குங்க இதை உங்கள்ட்ட சொல்லுங்க?
ஏங்க, என்கிட்ட சொல்லாம காமிக்கணும்ல.
காமிக்கணும். நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்களா? கட்சி வளரணும்.
தம்பி, நீ யார் தம்பி ஃபர்ஸ்ட்?
மேனேஜர்.
ஐடி கார்டுங்க. மேனேஜர் ஐடி கார்டுங்க.
நீங்க யாருன்னு தெரியணும்ல. நீங்க யாருன்னு தெரியணும்ல.
ஐடி கார்டு, ஐடி கார்டு.
நான் கேட்டுட்டேன்.
ஒரு ஏரியாவுல
கேட்டதுக்கு அப்படியெல்லாம் உனக்கு வக்கீல் இல்ல, வக்கீல்
உங்களுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த ஐடி கார்டை காட்டுங்க. இந்தா காட்டுறேன்.
டிஜிட்டல் ஐடி கார்டு நானே ரெடி பண்ணுவேன். நானே ரெடி பண்ணுவேன். நானே ரெடி பண்ணுவேன். ஐடி கார்டு நான் காமிக்கிறேன் உனக்கு.
சட்ட விரோதமா எதுக்கு வந்தீங்க? எது சட்ட விரோதம்? நீங்க வந்திருக்கிறது சட்டப்பூர்வமானதா? சட்ட விரோதம்.
என்னோட ஐடி
சட்ட விரோதம். சட்ட விரோதம் வந்திருக்கீங்க.
ஆமா, ஒரு மாசம் பணம் கட்டலனா
என்ன
3 மாசமா பணம் கட்டலனா 3 மாசமா 3 மாசமா பணம் கட்டலனா
இல்ல இல்ல. வெளியாயிட்டாங்க.
நீங்க என்னங்க சட்டத்துக்கு நீங்க எடுத்து போய் பேசுறீங்க?
அப்புறம் வேற யார் பேச முடியும்? வேற யார் பேச முடியும்?
ரஹீம் நல்லா ரஹீம்.
என்ன நல்லா இல்ல?
சரியில்லை.
சரியில்லை.
பேசணும். உங்களால தம்பி பேசாம இரு.
தம்பி தெற்கு மாவட்ட செயலாளர்.
அது உங்களுக்கு எனக்கெல்லாம் கிடையாது.
உனக்கு இல்ல, யாருன்னே தெரியாது. யாருன்னே தெரியாது.
கஸ்டமர் பார்க்க வந்தேன்.
சட்டப்பூர்வமா வரணும். சட்டப்பூர்வமா வரணும்.
டச் பண்ணாதீங்க, டச் பண்ணாதீங்க.
லீகலா கூட்டு வரவா?
லீகலா கூட்டு வாங்க, லீகலா கூட்டு வாங்க, லீகலா கூட்டு வாங்க, லீகலா கூட்டு வாங்க.
சரி இருங்க.
வந்தது சட்ட விரோதம்.
உங்களுக்கு என்ன சட்டவிரோதம்?
அப்புறம் ஐடி கார்டு ஆத்தென்டிகேஷன் லெட்டர்ல எங்க?
என்ன
கட்டலாட்டி லீகலா ப்ராசஸ் பண்ணுங்க.
நான் தான் டிஜிட்டல் அப்படின்ற
கட்டலாட்டி லீகலா ப்ராசஸ் பண்ணணும்.
கட்டாய வசூல் கூடாதுல்ல.
கட்டலாட்டி லீகலா
கட்டாய பாயிண்ட் கட்டாய வசூல் கூடாது.
நான் சொல்லிருக்கேன்.
சரி, வந்து என்ன கேட்டாங்க?
நாங்க என்ன சொல்லியிருக்கோம்?
கேட்டீங்களா அவங்கள்ட்ட? அவங்கள்ட்ட கேட்டீங்களா இல்லையா?
பொறுமையா கேட்டேன், நல்லா கேட்கணும். போன மாசம் வந்து கேட்டேன்.
சரி,
3ஆம் தேதி வந்தேன். நல்லா கேளுங்கண்ணே. நீங்க நியாயமா இருந்தா கேட்கணும்.
ஓகே ஓகே, சரி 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 சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இல்ல நீங்க கத்திட்டே நானும் நம்ம சப்போர்ட் பண்ணி போவேன்னா போய்க்குங்க. 3ஆம் தேதி வந்தோம். வந்துட்டு 5ஆம் தேதி வந்து நான் வந்து கட்டி வரேன்னு சொன்னாங்க.
சரி சரி
எந்த மாசம்? போன மாசம். அப்ப கட்டல. அவங்க வாங்கின லோன் 70,000.
சரி
இந்த 70,000 ஒரு டியூ கட்டல. 70,000க்கு என்ன வேணா கம்பெனி பொறுப்பாகும்.
சரி
இந்த 70,000 எங்க இருந்து வந்துச்சு? இதுக்கு ஒரு டியூ கட்டல, இப்போ வரைக்கும் கட்டல. இது ரெண்டாம் மாசம் வந்துருச்சு.
சரி. அவங்க என்ன சொல்றாங்க இப்ப? கட்டலன்னு சொன்னாங்களா?
எப்படிங்க கட்டுறேன்னு சொல்லவில்லை.
கட்டுறேன்னு தானே சொல்றாங்க.
என்ன சொன்னாங்கன்னா சொல்ற கேளுங்க.
கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்க ஒரு சாராக பேசக்கூடாது.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, உங்க ஸ்டாஃப் ஒருத்தர் பேசினாரு, ஒரு நம்பர் வந்துச்சு, அந்த நம்பர் கொடுக்கல. நல்லா நல்லா தெளிவா எடுப்பான். ஒரு நம்பர் கொடுக்கல.
என்ன நம்பர்? முதல்ல அது நம்பர்ன்றது லோன் நம்பர் கேட்டோம்.
லோன் ஐடி. சரி, லோன் ஐடி அதான்.
இருங்கப்பா இருங்கப்பா இருங்க.
சரி, ஓகே, கரெக்டான பாயிண்ட்.
லோன் நம்பர் கேட்டோம். எதுக்கு கொடுக்கணும்?
அண்ணா கரெக்டான பாயிண்ட்.
நீங்க ஆபீஸ்க்கு வந்து வாங்கிக்கோங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது?
இப்ப இவர் வந்து இறங்குனது அவருக்கு சாட்சி. சரிங்களா? கட்டுறதுக்கு கையால் ஆகல இல்ல.
நான் சொல்லல, சொல்ற கேளுங்க.
வந்து ஒண்ணு லோனை கட்டு.
அதெல்லாம் பேசவே கூடாது. கையால ஆகலன்னு எதுக்கு பேசுறீங்க?
உங்களுக்கு இந்த ஒன்று திரும்ப சொல்லிட்டேன்.
உங்களோட வேலை என்னன்னு கேட்டா,
அப்ப
கேளுங்க.
உங்களோட வேலை என்னன்னு கேட்டா வந்து கேக்குறீங்க, இல்லைன்னா கம்பெனியில சொல்றீங்க.
வேலை என்ன? வேலை என்ன? நீங்க சொல்லுங்க.
அதான் உங்க வேலை.
வேலை என்ன?
உங்க வேலை அதான்.
மேனேஜர் மேனேஜர் பேசவே கூடாது.
யாரும் ஒருத்தர் பேசுங்க. மேனேஜர் மாவட்ட செயலாளர்
நீங்க மூணு பேர்
பேசவே கூடாது. நீங்க ரெண்டு பேர் பேசவே கூடாது.
வாங்க வாங்க.
ஐடி கார்டு இல்லாம
சொல்லுங்க, வேலை என்ன?
பேசக்கூடாது.
என்ன கேட்டீங்க?
எதுக்குங்க பேசக்கூடாது?
வர்றீங்க, வசூல் பண்றீங்க, கேக்குறீங்க.
ஆ ஆ
அவங்க இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்?
என்ன பண்ணணும்?
உங்க மேனேஜர்ட்ட சொல்லிடணும்.
சரி.
அங்க உங்க பேனல் அட்வொகேட் இருப்பாங்க, அவங்க என்னமோ அதை பாத்துக்குவாங்க.
இவர் தான் மேனேஜர். ஆமா, இவர் தான் மேனேஜர்.
ஓகேவா?
ஆமா,
அதை பாத்துக்குவாங்க.
அப்ப நீங்க மாவட்ட செயலாளர் இருக்கணும், பிரான்ச் மேனேஜர் இருக்க மாட்டாங்களா?
நீங்க பக்கத்துல நின்னுகிட்டு கையால் ஒருத்தவங்களோட சுயமரியாதை கெடுக்கிற மாதிரி பேசக்கூடாது.
ஐடி கார்டு இருக்காது, எதுவுமே இருக்காது. மேனேஜர் ஐடி கார்டு இருக்காது.
இவர் வர்றது கேட்கறது ஒரு நிமிஷம், நான் தான் பேசுறேன்.
சுயமரியாதை கெடுக்கிற மாதிரி பேசக்கூடாது.
இவர் வர்றது கேட்கறது எதுவுமே தப்பு கிடையாது. கொடுத்துருக்காங்க, கேட்கறாங்க, இவர் செய்யறாரு, வர்றாரு. ஆனா அதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். வா போன்னு பொம்பளையில பேசக்கூடாது. நான் வந்தேன் இடையிலன்னு, இது வந்து எனக்கு மச்சான்.
உன் வீட்டுல இருந்து கொடுத்துருக்கியா தம்பி? உங்க வீட்டுல இருந்து கொடுத்துருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, எனக்கு இவர் மச்சான். ஒரு நிமிஷம், நான் பொது ஆளா தான் பேசுறேன்.
இது கேளுங்க, இது கேளுங்க.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம்.
எல்லாத்துக்கும் பதில் இருக்கிற எல்லாத்துக்கும் பதில்
ஹலோ, ஒரே நிமிஷம்.
உங்க வீட்டுல இருந்து கொடுத்துருக்கீங்களா?
நீ வந்து இப்ப நீ
உங்க வீட்டுல இருந்து கொடுத்துருக்கீங்களா?
ரெண்டாவது வந்து
உன் வீட்டுல நான் லோன் கொடுத்தா உன் பொம்பளை வந்து இப்படி பேசலாமா?
இப்ப நான் இல்ல இல்ல
நீ பேசாத, நீ போமா.
பேசலாமா? பேசலாமா?
யோகியதை தெரியாத, என்ன யோகியதை தெரியுதுக்கு இருக்கு?
பேசலாமா? அப்படி பேசலாமா?
நீங்க பர்சனலா பேசுறேன், பர்சனலா பேசுறேன், ஆபீஸ்ல பேசுறேன், பர்சனலா பேசுறேன், ஆபீஸ்ல பேசுறேன்.
பணம் வாங்கிட்டா உனக்கு அடிமையா? பணம் வாங்கிட்டா உனக்கு அடிமையா? பணம் பர்சனலா பேசணும்னா பர்சனலா பேசுவோம்.
வா வா போவோம். வா, எங்க வரணும்? வா வா.
எங்க வரணும்? எங்க வரணும்? நீங்க சொல்லு.
அடிக்க வரல, என்னைய அடிக்க வரல.
நீங்க சொல்லு.
கடுப்பேத்தி உசுப்பேத்தி விடாத.
சரி, என்ன கை வைக்கிறியா?
ஐயா, நான் உன்னை கை வச்சு என்னத்துக்கு வீடியோ எடுத்தாங்க,
இப்படிதான் ரஹீம் பாய் என்கிட்ட எகிரிட்டு வந்தாரு.
கை வையே, கை வையே, கை வையே, கை வையே.
கை வச்சாங்கன்னு சொல்லி நீ பயிர்த்தனமா வீடியோ போடுவா? வேற ஆள்கிட்ட பேசி இந்த பேசுறேன் சொல்லிட்டேன்.
நீ வேற ஆள்கிட்ட போய் பாத்துக்கோ.
நான் திரும்ப சொல்றேன்.
எங்க மாவட்டத்துக்குள்ளார வந்து, எங்க மாவட்டத்துக்குள்ளார வந்து நீ எங்க வீட்டே வந்து பேசுவியா?
என்ன வாடேங்கப்பா, லோன் வாங்கும்போது இந்த உட்காருப்பா ஆபீஸ்ல, ஆபீஸ்ல உட்காருப்பா, ஆபீஸ்ல உட்காருப்பா,
யாரு? ஏப்பா லோன் உன் வீட்டுல தான்ப்பா கொடுத்த, உன் வீட்டுல தான்ப்பா கொடுத்த.
ஓ வீட்ல இருந்து கொடுத்தியா?
கொடுக்காதப்பா, லோன் கொடுக்காதப்பா, ஆபீஸ்ல வந்து கொடுக்காத.
ஓ வீட்ல இருந்து கொடுத்தியா?
இந்த கத்த பூச்சாண்டி நான் சொல்றது
ஓ வீட்ல இருந்து கொடுத்தியா?
சொல்லும் போது கொடுத்துருக்கணும்ல.
கேளு. என்னங்கண்ணா நீங்க
சொல்லும் போது நாங்க வருவோம், வீட்டுக்கு மேல அசிங்கப்படுத்துவோம், கேவலப்படுத்துவோம், மட்டு மரியாதை இல்லாம பேசுவோம்.
அதே மாதிரி தான் சொல்லி தான் வாங்குறாங்க. மாசம் டியூ கட்டுறோம்.
நீங்க
தாங்களை காவல்துறை பசங்க ஒப்படைத்து விடுவோம். ஏன் கவலைப்படுறீங்க?
ஏங்க,
வருகிறேன் பண்றேன்.
இதெல்லாம் சொல்லியா கொடுத்துருக்கணும்.
எவ்வளவு நேரம்னா வர சொல்லுங்கண்ணா சீக்கிரம்.
புரியலையா உங்களுக்கு? புரியலையா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏன்
லோன் கட்டலாட்டி
இந்த பூச்சாண்டி
கவலைப்படுறீங்க?
சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும்.
காட்டாங்க, பூச்சாண்டி காட்டாதீங்க,
இப்படி வந்து நின்று சொல்லிட்டு இருப்பாங்களா?
நீங்க பூச்சாண்டி பண்ற அளவுக்கு
பூச்சாண்டி காட்டாதீங்க.
எத்தனை
புரியுதா புரியலையா?
நீங்க 7 பேர் பெரிய ஆள் நீங்க.
படிச்சிருக்கீங்கல்ல பிரதர், நீங்க படிச்சிருக்கீங்கல்ல
டைம் எத்தனை?
பெரிய ஆள் நீங்க.
பிரதர், பிரதர் படிச்சிருக்கீங்கல்ல,
டைம் எத்தனை?
நீங்களே நினைச்சுக்கிறீங்களா அப்படி?
படிச்சிருக்கீங்கல்ல, ரூல்ஸ் படிச்சானே வந்திருக்கீங்க.
மணி எத்தனை?
அதான் சட்டைக்கு நான் பாக்குறேன்.
இப்படி வரலாமா?
நீங்க
இப்படி வரலாமா?
உண்மையிலே வந்து இவர் ஜெயிக்கணும்.
சட்டவிரோதமா வரலாமா?
பதினாலு விட்டு சொல்றேன், பதினாலு விட்டு சொல்றேன். உங்களால உங்க ரெண்டு பேரும் உங்களால என்ன பண்ண முடியும்?
சட்டவிரோதமா வரலாமா?
நீங்க தான் வந்திருக்கீங்க.
என்ன பண்ண முடியும்?
எல்லா பணத்தையும் நீங்க வசூல்
பாத்துக்கிறேன்,
ஏன்
பண்றீங்க
பாத்துக்கிறேன்.
அவசரப்படுறீங்க?
ஆபீஸ்ல.
நீ தேவையில்லாம நீ விளையாடுற ரஹீம்.
யாரு நானா?
வா போன்னு பேசக்கூடாதுங்க.
தேவையில்லாம விளையாடுற. வா போன்னா பேசக்கூடாது.
வா போல பேசக்கூடாது.
மரியாதை மரியாதை
வா போன்னு பேசக்கூடாது.
வா போன்னா
சரியா?
இன்ன வரை கரெக்டா
பேசக்கூடாது.
என்ன மாலாயம் வச்சுக்கிறாங்க?
தானே பேசிட்டு இருந்தோம். மரியாதையா பேசு.
நீ யாரு?
வா போறது ரஹீம் தான் சொன்னேன்.
ரஹீம் ரஹீம் பேர் சொல்லி கூப்பிட.
தேவையில்லாம விளையாடுற அப்படின்னா
ரஹீம் தேவையில்லாம என்ன
வாங்க போங்கன்னு கூப்பிடு. டீசெண்டா கூப்பிடு.
இது வரைக்கும் ரெஸ்பான்ஸா தானே கொடுத்துட்டு இருக்கோம்.
விளையாண்டோம்? என்ன விளையாண்ட தேவையில்லாம?
ரெஸ்பான்ஸ் தானே பேசிட்டு இருக்கோம்.
நீ தேவை
வாங்க போங்கன்னு கூப்பிடு.
பாயிண்ட்டுக்கு இல்ல, எதுக்கு சட்டவிரோதமா நிக்கிறீங்க அதை சொல்லுங்க. பாயிண்ட் எல்லாம் கிடையாது, மலப்புற வேலையெல்லாம் வேண்டாம்.
ஹலோ,
எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
சட்டவிரோதமா துப்பாக்கி,
வந்திருக்காங்க நண்பா, ரெண்டு பேரு.
துப்பாக்கி கொண்டு வாங்க.
துப்பாக்கி வேற கொண்டு வருவீங்க,
அணுகுண்டு,
அந்த பாரு.
துப்பாக்கி கொண்டு வருவீங்களா?
துப்பாக்கி வேற கொண்டு வருவீங்க, அணுகுண்டு.
அதான் அணுகுண்டு, அணுகுண்டு கத்தி கத்தி இதெல்லாம் கொண்டு
சரி, அப்புறம் வேற என்ன கொண்டு வருவீங்க?
கத்திலாம் கொண்டு வருவீங்களா?
வந்தா இதை கொண்டு வந்தா சட்டவிரோதம்.
வேற என்ன கொண்டு வருவீங்க?
நாங்க வெறும் கையோட வந்திருக்கு, பணம் கேட்டோம்.
இல்ல என்ன கொண்டு வருவீங்க? பணம் கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா
என்ன பண்ணுங்க?
இந்த மாதிரி நின்று கத்திக்கிட்டு உனக்கு வக்கீல் இல்லாத மாதிரிலாம் கேவலப்படுத்திடுவீங்களா?
இல்ல இல்ல உள்ள உங்க பேங்க்ல ஒரே நிமிஷம், பேங்க்ல ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா?
ஓகே சரிண்ணா, சரி.
நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க? நீங்க அடுத்து சொல்லுங்க.
அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு வருஷம் கேளுங்க. இதோட ரெண்டாவது மாதம் வந்திருக்கோம்.
சரி, பரவாயில்ல.
நான் சொல்கிறேன், 3 வாட்டி வந்துட்டேன், கேட்குறேன், இன்னும் இல்லைன்ட்டாங்க.
சரி சரி
எங்கள் கம்பெனியில் பாதிக்குதுனால, ஏன்னா மற்ற பேங்க்காரன் எங்களுக்கு லோன் தர மாட்டேறான்.
சரி
இந்த திருப்பூர்ல இருக்க கஸ்டமருக்கு யாருக்கும் எங்களால் லோனே கொடுக்க முடியல.
சரி சரி.
கொடுக்க வேணாம்.
புரியுதுங்களா?
கொடுக்க வேணாம்.
யாரு குடிச்சிடும் உங்களை?
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
யார் கொடுக்க சொன்னா?
ஒரே நிமிஷம் இருங்க.
வேண்டாம்
கம்பெனி
பாத்தீங்களா?
வேண்டாம்.
ஒழுங்கா பேசிட்டு
நாங்கள் வந்து வீடு வீடா போய் நாங்கள் லோனு கொடுன்னு கேட்கல.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நீங்க கம்பெனிக்கோசரம் பேசக்கூடாது. ஒரே நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம் பேசுங்க.
நீங்க கம்பெனிக்கோசரம் பேசக்கூடாது.
என்னத்த பேச போறாரு?
கம்பெனியில நான் சம்பளம் வாங்குறேன், நான் கம்பெனிக்கு மாதிரி தான் பேசுறேன்.
சரி சரி சரி, கம்பெனிக்கு நீங்க பேசுங்க.
தவறா பேசல, தவறா பேசல.
கம்பெனிக்கு நீங்க பேசுங்க.
நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 10 கோடி கொடுத்தா நான் பிரான்ச் விட்டு போயிடுறேன்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த கோழியை விடுங்க,
எங்க அப்பா எங்க தர்மதிகளை
நீங்க வந்து இந்த பணம், ஒரு
கோழியை விடுங்க.
பெற்றுட்டு இருக்காங்களா?
நிமிஷம், இந்த பணம் வந்து நீங்க மக்களுக்கு சும்மா கொடுக்குறீங்களா?
நீங்க முதல்ல சொல்லுங்க.
எப்படிங்க?
இந்த பணம் வந்து மக்களுக்கு சும்மா கொடுக்குறீங்களா?
போதும் விடு. ஏன் தம்பி போதும்.
யாருமே சும்மா பண்ண மாட்டாங்க.
சும்மா கொடுக்க மாட்டீங்கல்ல?
இப்ப நீங்க வந்தது கூட சும்மா வந்தீங்களா?
இருங்க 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 இருங்க.
ஆமா. ஒரு 6000 ரூபாய் வர்றீங்க.
மக்களுக்கோசரம் வந்திருக்கோம்.
பழக்க வழக்கத்துக்காக கொடுக்குறீங்களா? எந்த ஒரு பொறுப்புமே வாங்காம
எப்பா
ஆமா ஆமா,
கொடுப்பீங்களா? எந்த ஒரு பொறுப்புமே வாங்காம கொடுப்பீங்களா?
மக்களுக்கு நீங்க சேவை பண்ணுங்க, நான் போயிடுறேன்றேன்.
மக்களுக்கு சேவை தான் பண்ணுவோம்.
அதுக்கு தான் வந்திருக்கோம்.
லோன் கொடுங்க, உங்க பணத்தை கொடுத்து லோன் கொடுங்க.
இருங்க
அதுக்கு தான் தம்பி வந்திருக்கோம்.
தம்பி தம்பி தம்பி, நீங்க பேசுற அளவுக்கு ரொம்ப ஒரு
இல்ல, சட்டம் பேசுறீங்க இல்ல, ஆர்பிஐ ரூல்ஸ் படி
இல்ல நான் சொல்றேன் நானு.
அப்பாட்டாக்குறல தம்பி. விடுங்க தம்பி நீங்க, சரிங்களா?
இல்ல இந்த அளவுக்கு சீன் போட்டு பாத்துக்கலாம் அப்படிங்கிறாரு.
வரட்டும், பாத்துக்கலாம் தம்பி.
பாப்பான்னு மழுப்பிட்டு இருக்காதேப்பா, சொல்றது கேளப்பா, சட்டப்படி வாப்பா, வந்து வாங்கி பணத்தை வாங்கிட்டு போப்பா.
சரி, என்ன சொல்ல, என்ன சொல்லப்பா? சொல்லுங்க.
இதுக்கு மேல என்னப்பா பண்ண முடியும்?
சட்டப்படியா? சட்டப்படியா?
ஆமா, சட்டப்படிதாப்பா வரணும்.
ஒவ்வொரு மெம்பரும் சட்டப்படி போனா ஒரு
கட்டாய கடன் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி Tamil Nadu government போட்டிருக்குது.
3 years, 3 வருஷம், 3 வருஷம்.
சரிங்களா? இது வந்து கட்டாய கடன் வசூல் கட்டலாட்டி அப்ப லீகல் இருங்க இருங்க,
நாங்க சொல்லலைங்க. சரி, ஓகேங்க, ஓகே. நீங்களே வந்து கட்டணுமா இல்லையா? நீங்களே வந்து கட்டணுமா இல்லையா?
மணி 7 மணி.
கட்டாயம் வசூல் பண்ணல.
லீகல் டீம் இருக்காங்களா இல்லையா?
எப்படி?
லீகல் டீம் இருக்காங்களா இல்லையா? உங்க ஆபீஸ்ல லீகல் டீம் எதுக்கு வச்சிருக்கீங்க?
லீகல் டீமா? லீகல் டீம் வசூல் பண்ண மாட்டாங்க, வசூல் பண்ண மாட்டாங்க.
வசூல் பண்ண மாட்டாங்க.
ஆமா,
என்ன ஸ்டெப் எடுப்பாங்களோ அதை எடுக்க சொல்லுங்க.
அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுவீங்க? அடுத்த ப்ராசஸ் என்ன
லீகல் டீம் எதுக்கு
இருக்காங்க. பரம்பரை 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 பரம்பரை
ஏங்க பரம்பரையெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு நான் வந்து லோன் கேட்டா நீங்க கொடுத்துருவீங்களா? சும்மா கொடுப்பீங்களா? எனக்கு சும்மா கொடுப்பீங்களா?
கொடுப்பேன். வர சொல்லு.
50,000 ரூபாய் வேணும் கொடுங்க.
ஆஹா, ஆண்கள் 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 கொடுக்க மாட்டோம்.
50,000 ரூபாய் வேணும் பணம் கொடுங்க. கொடுங்க.
இந்த பெண்களை 4 பொம்பளை
பெண்களுக்கு அம்மா வர சொல்லுங்க.
சரிங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா?
சரிங்க, இந்த அம்மா கொடுங்க.
50,000 லோன் தராங்க, வாங்கம்மா.
இப்ப கொடுங்க.
எப்ப?
எதுவுமே ப்ரூஃப் வாங்காம கொடுங்க.
அம்மா லோன் தராங்க, வாங்கம்மா.
ப்ரூஃப் வாங்கிட்டு தானே கொடுத்தீங்க.
ஆமா,
ப்ரூஃப் வாங்கிட்டு தானே கொடுத்தீங்க. எல்லா சட்ட திட்டமும் அதுல இருக்குதுல, எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு தானே கொடுத்துருக்கீங்க. அப்ப அந்த சட்டத்தை மதிச்சு தானே நீங்க வரணும். ஏன் மதிக்காம வர்றீங்கன்னு கேக்குறோம்.
சட்டத்தை யாரும் மதிக்கல.
அப்ப நீங்க வந்தா சட்ட விரோதம் தானே?
அப்ப நான் வரும்போதெல்லாம் போலீஸ் வக்கீலோட தான் வரணுமா? பணம் வாங்க இருக்கு.
Authentication letter ID கார்டுல போட்டு வாப்பா.
ஒரு சாதாரண விஷயம்.
ஆத்தென்டிகேஷன்ல ஐடி கார்டுல போட்டு வாப்பா.
சிம்பிளா ரெண்டே விஷயம் தான் கேட்டேன்.
உனக்கு சொல்றது புரியுதா இல்லையாப்பா?
போட்டு வந்தா பணம் கட்டுவீங்களா?
போட்டு வாப்பா. ஃபர்ஸ்ட் போட்டு வா.
போட்டு வந்தா பணம் கட்டுவீங்களா?
போட்டு வா ஃபர்ஸ்ட்.
சிம்பிளா ரெண்டு விஷயம் கேட்டேன்.
போட்டு வா ப்ராப்பரா.
கட்டல லோனை
பாய் ப்ராப்பரா லோன் நம்பர் வாங்க.
போட்டு வந்தா பணம் கட்டுவீங்களா? நீங்க பொறுப்பா?
ப்ராப்பரா ரிக்வெஸ்ட் லெட்டர்.
அதை தான் போய் ஃபர்ஸ்ட் வந்தோன்னே கேட்டேன், எதுக்கு
என்ன தேவை? சரிங்க,
எனக்கு ஃபோன் பண்ணாத.
கொடுக்கணும்னு.
அமைதியா பேசுறேன். நான் உங்க மரியாதை கொடுக்குறேன்.
என்ன உங்க அப்பா பண்ண பணமா
அமைதியா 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 ஒரே ஒரு ரிக்வஸ்ட் சொல்றேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்க உண்மையிலே உங்களை நான் பாராட்டுறேன், மக்களுக்காக வந்துறீங்க. ஒரு இருங்க,
கண்டிப்பா நாங்க மக்களுக்காக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வோம்.
சரி இருங்க இருங்க,
நானே போய் பப்ளிஷ் தான் நானே சொல்லுவேன், இவங்கெல்லாம் நல்ல கட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க பிரதர்.
ஆனா இப்ப என்ன சொல்ல வரேன்னா, எங்களை இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே, ஒரு கேள்வி நீங்க கரெக்டா ஏன் கட்ட மாட்டீங்கன்னு ஒரு வாட்டி நீங்க எல்லாம் கேக்குறீங்களா ரவி?
ஓகே
எங்க அப்பா
ஏன்?
சரி, ஒரே நிமிஷம் இருங்க பிரதர், ஒரே ஒரு
இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இரு இரு
நிமிஷம் இருங்க. கரெக்டா தானே கட்டிட்டு இருந்தாங்க, கரெக்டா தானே கட்டிட்டு இருக்காங்க எல்லாம்.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. நீங்க சண்டைக்குன்னு முதல்ல வரீங்களே,
இல்ல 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 ஒரே நிமிஷம்
சரி
ஒரு சண்டை போடுறதுக்கு முதல்ல
இல்ல
சரி சரி
வரீங்க, எவனாச்சும் இழுச்சா இருப்பேன் வந்தா பேசலான்னு.
இல்ல ஒரே நிமிஷம் இருங்க. உனக்கு தம்பி, உனக்கு எத்தனை இஎம்ஐ இருக்கு?
எனக்கு இவங்க 10 கட்டியிருக்காங்க, 23 கட்டணும்.
பர்சனலா நீங்க லோன் எடுத்திருப்பீங்கல்ல, எத்தனை இஎம்ஐ கட்டிருப்பீங்க?
ஆமாங்க, எனக்கு லோனே நான் எடுக்கல.
லோனே எடுக்கல.
ம்
லோன் எடுத்து இருங்க. இப்போ நான் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன்.
ம்
நீங்க உங்க என்னைய நீங்க நினைச்சுக்கோங்க.
சரி.
இப்போ 1 லட்ச ரூபா லோன் எடுக்கிறேன்.
ம் 1 லட்சம்.
எவ்வளோ எடுக்கிறேன்? 24 மாசம் இஎம்ஐ போடுறேன்.
ம்
13வது மாசம் நான் 13 மாசம் வரைக்கும் கரெக்டாக பே பண்ணிட்டேன்.
ம்
14 மாசம் நான் கீழே தடுக்கி விழுந்து எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகிட்டேன்.
ம்
அதுக்கு நான் பணம் என்னால் கட்ட முடியல. என்ன பண்ணலாம்?
ரைட்டு. ஒன்றும் இல்லை, அவங்க எப்போ கட்டுவாங்களோ அப்போ கட்ட சொல்லுவோம். அவங்க எப்போ வந்து சரியாகி கட்டுறாங்களோ.
அதே மாதிரி தான் அவருக்கு வேலை இல்லை. அவங்க பையன் காலேஜ் ஃபீஸ் கட்டல. இதெல்லாமே நாங்க விசாரிச்சிட்டோம்.
தாங்களை இங்கே வைத்து விசாரித்தால் சரியா வராது.
சரியா?
காவல்துறை வர ஒப்படைத்து விசாரிப்போம்.
அவர் என்ன வேலை செய்யறாருன்னு தெரியுமா?
ஏங்க ஒரு மணி நேரம் அதாங்க பேசுறேன்.
அவர்
இருங்க, அமைதியா இருங்க.
ஏன் அவசரப்படுறீங்க?
என்ன வேலை செய்யறாருன்னு தெரியுமா?
ரொம்ப அவசரப்படுறீங்க.
ஃபர்ஸ்ட் தெரியாம தான் லோன் கொடுத்தீங்களா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எல்லாம் எங்க நீங்க தானே சொல்றீங்க.
அவரு கட்டட மேஸ்திரி.
ஆ சரி, கம்பெனி யார் வச்சிருக்குது?
சரியா? கம்பெனி எந்த கம்பெனி வச்சிருக்காங்க?
அந்த இது இந்த இதுக்கு முன்னாடி இங்க இருந்துச்ச கம்பெனி, அது யார் வச்சிருக்காங்க?
எங்க லோனு கம்பெனி வாங்கியிருக்காரா?
எந்த கம்பெனியும் கிடையாது. கம்பெனி வச்சே கொடுத்தீங்க.
அவருக்கு வாங்கியிருக்காரா? வீட்டுல வாங்கியிருக்காரா? யாருக்கு வாங்கியிருக்காரு?
யாரு கேட்க வந்து
ஏங்க நீங்க கேள்வி கேட்டா கம்பெனி வச்சிருக்கான்னு சொல்லுவேன்.
இருங்க, நான் பேசியே முடிக்கல.
யாரு?
ஆ சரிம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
நான் கட்டட சங்க நலவாரியத்தோட அட்டையோட காட்டுற போதுமா?
பேசியே முடிக்கல. இருங்க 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 இருங்க
நான் கம்பெனி வச்சுக்கிறேன்.
சரிண்ணா, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் என்ன?
பாய் பாய் இருங்க பாய் இருங்க பாய்.
ரஹீம் பாய், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் என்ன?
சரி, அதான் பாய், அதான் நான் அவருக்கு வேலை இல்லை.
ஆ சரி
திருப்பூர் நிலமை உங்களுக்கே தெரியும்.
சரி.
பணம் கட்ட முடியல, 3 மாசம் கட்ட முடியல.
ம் ம் ரைட்டு, கட்ட வேணாம், இப்போதைக்கு கட்ட வேணாம் சொல்லியாச்சு.
நம்ம என்ன பண்ணலாம்
இருங்க, அதை வந்து முதல்ல சொல்லணும். வந்து எப்போ யார்கிட்ட யார் இவர் என்னை பார்த்துருக்காரான்னு கேளுங்க.
சொன்னிருக்காருல. இருங்க
இருங்க
இரு இரு இரு.
இருங்க இருங்க. கட்ட முடியாதுன்னு என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நான் அவருக்கு என்ன சொன்னேன்னு கேளுங்க.
என்கிட்ட கட்ட முடியாது.
இருங்க, அவருக்கு நான் என்ன சொன்னேன்னு கேளுங்க.
சரி ஓகே, என்ன சொன்ன நீங்களே கேளுங்க, நீங்களே கேட்டுருங்க.
லோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு. எதுக்குன்னு கேட்டாங்க. இல்ல எங்களுக்கு வேணும் அப்படின்னு.
லோன் நம்பர் என்கிட்ட கேட்டீங்களாங்க?
இருங்க, வந்தது இப்ப நீங்க தான் கத்திட்டு இருக்கிறீங்க. இப்ப வந்தோடனே என்ன சொன்னீங்க?
இப்ப நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னா நீங்க தான் மாத்தி சொல்றீங்க.
ஒரு நிமிஷம் இப்ப நீங்க பேச இருங்க, உங்ககிட்ட நான் கேட்டேன்னு சொல்ல, போன்ல பேசணுங்க எங்க வீட்டுல இருங்க, அது எதுக்கு கொடுக்கணும்?
லோன் நம்பர் என்கிட்ட கேட்டீங்களா? அதை சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
இருங்க
நீங்க உங்க வீட்டுல இருந்து கொடுக்கல, ஃபர்ஸ்ட் அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா அது அந்த தப்பான கண்ணோட்டத்தை மாத்துறீங்கண்ணா.
நீங்க வேலைக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து கொடுக்கல அப்படி அப்புறம்
இப்ப நீங்க உங்க கட்சினா நீங்களே ஆரம்பிச்சிருக்கீங்களா? அப்படி கிடையாது. அதுக்கு உங்களுக்கு தலைவர் இருக்காரு. அப்ப நீங்க நான் கேள்வி கேட்க, நீங்க எதுக்கு வரீங்க கேட்கவா?
கேளுங்க. அப்புறம்
இது தேவையில்லாத கான்செப்ட்.
பிரதர், நாங்க ஏன் வர்றோம்னு கேட்டீங்கன்னா,
இது கான்செப்ட் தப்புனா
வர சொல், வர சொல், பேசிக்கலாம்.
நீங்க சட்டத்தை மதிக்காம வர்றீங்களா, அதுக்கு தான் நாங்க வர்றோம்.
ரஹீம் பாய், வர சொல், வர சொல், பேசிக்கலாம்.
போன் வந்துச்சுன்னா கட் பண்ணிட்டு,
சட்டத்தை என்னைய விட மதிக்காதவங்க யாருமே கிடையாது.
இங்க
போன் வந்துச்சுன்னா கட்
நல்லா புரிஞ்சுக்கணும்பா.
அப்ப நீங்க சட்டத்தை மதிச்சு வாங்க, நாங்க உங்களை கோஆபரேட் பண்றோம்.
நல்லவன் நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணுமே நல்லவன்.
எல்லாருக்கும் பணம் கட்டுவாங்க.
பிரதர்.
ஒரு சூழ்நிலை ஆச்சுன்னா கட்ட முடியல, அவ்வளவுதான்.
அதே மாதிரி இங்க பாருங்க, அதே மாதிரி இந்த வீட்டுக்கு வரணும்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, நல்லா கேட்டுக்கோங்க.
சரியா?
7 o'clock.
தொடர்ந்து 3 மாசம் கட்டாம இருந்தாதான் அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு வீட்டுக்கு போக முடியும்.
நாங்க என்ன லோன் சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னா சொல்ற கேட்கணும். மூணு விஷயம்,
நீங்க கொடுத்ததுக்கு
தாலி வச்சு
மூணு விஷயம்.
பேரு பர்சனல் லோனு.
உன் உயிர் வச்சு
சும்மா இங்க ஏதாவது நீங்க தான் இப்ப அவங்கள கொல்றீங்க.
நீங்க கொடுத்ததுக்கு பேரு
நீங்க கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா?
எப்படின்னா இப்ப உங்க பணம் கட்டாம போயிட்டாங்க.
குரூப் லோனே கிடையாது.
மூணு ரஹீம் பாய், ரஹீம் பாய் கேளுங்க.
எத்தனையோ தடவை உடைச்சாச்சு அதை, எத்தனையோ தடவை.
அதே ஆர்பிஐல என்ன லைசன்ஸ் இருக்குன்னு செக் பண்ணுங்க.
நீங்க எப்படி தெரியுமா குரூப் லோன் கொடுக்குறீங்க?
இல்ல இல்ல, உங்க வாயாலே சொல்றீங்கல்ல, பர்சனல் குரூப் லோனுக்கு செக் பண்ணுங்க.
நீங்க குரூப் லோன் எப்படி கொடுக்குறீங்க நான் சொல்லட்டுமா? குரூப் லோன் எப்படி கொடுக்குறீங்க நான் சொல்லட்டுமா?
நீங்க செக் பண்ணி சொல்லுங்க.
நான் சொல்லட்டுமா எப்படின்னு? ஒரு 5 லேடிஸ வச்சு நாங்க ட்ரஸ்ட் மூலியமா இவங்களுக்கு இந்த இத்தனை பெண்களுக்கு நாங்க சேவை செய்யறோம், நீங்க லோன் கொடுக்குறீங்க. இதுக்கு பேர் தான்.
சேவைங்களா?
ஆமா ஆமா ஆமா, ட்ரஸ்ட் பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க.
சேவைங்க ட்ரஸ்ட்டுங்க, ட்ரஸ்ட் கிடையாது. ட்ரஸ்ட்டுக்கு கம்பெனிக்கு என்னங்க வித்தியாசம்? இல்ல இல்ல, ட்ரஸ்ட் நீங்க ட்ரஸ்ட் சொல்லி இருக்கீங்க. ஆர்பிஐ லைசன்ஸ் போய் எடுத்து பாருங்க. என்பிஎஃப்சி சர்டிபிகேட் புரியுதுங்களா?
ஆர்பிஐ லைசென்ஸ் படி தானே பண்றீங்க.
ட்ரஸ்ட்னா என்ன தெரியுங்களா? இல்ல ட்ரஸ்ட்னா என்ன தெரியுங்களா? ட்ரஸ்ட்னா என்னங்க?
RBI licence, RBI licence, RBI licence, RBI லைசன்ஸோட தானங்க பண்றீங்க.
இல்ல ட்ரஸ்ட்னா என்னங்க? ட்ரஸ்ட்னா சேவை மையம், புரியுதுங்களா? ஆமாங்க.
இவ்வளவு விஷயம்
தொடர்ந்து 3 மாசம் கட்டாம இருக்கீங்களா?
என்பிஎஃப்சிக்கு ட்ரஸ்ட்டுக்கு என்ன வித்தியாசங்க?
தேவையில்லைப்பா, தேவையில்லாத நீங்க தான்
அது சொல்லுங்க பாப்போம்.
தொடர்ந்து 3 மாசம் கட்டாம இருக்கீங்களா?
வந்து பாருங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், அதுதானப்பா, இந்த மாதிரி சட்டவிரோதமா வராதீங்க, சரிங்களா?
சரிங்க, ஐடி கார்டு எல்லாம் போட்டு வந்தா பணம் கட்டிடுவாங்களாண்ணா?
சட்டப்பூர்வமா வாங்க. அவங்க இரு, ஒரே நிமிஷம், நான் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம் முடிங்க.
அவங்களால இப்ப கட்ட முடியாது.
என்ன
அவங்க கிட்ட பணம் இல்ல, பணம் இல்ல இப்ப அவங்க கிட்ட.
அப்படின்னா இதுக்கு பேரு இதுக்கு பேரு திமிரு, இதுக்கு பேரு திமிரு, இதுக்கு பேரு திமிரு, அராஜகம்.
அவங்களுக்கு வேலை இல்ல, அவங்களுக்கு வேலை இல்லைங்க, கட்ட முடியாது. நீங்க பண்ணீங்கன்னா நாங்களும் பண்ணுவோம். ஆமா,
காவல்துறை இருக்கு.
பண்ணுங்க.
அராஜகம் நீங்க தான் பண்றீங்க, நீங்க தான் பண்றீங்க அராஜகம்.
நான் சொல்ல கேளுங்க, 10 கோடி ரூபா பணம் அங்க வரல.
10 கோடி ரூபா வரலன்னா போய் கேஸ் போடுங்க. 10 பேர், எத்தனை 100 பேர் இருக்காங்க, 100 பேர் மேல கேஸ் போடுங்க.
நீங்க ஒருத்தன் கேட்கணும். 6 அறிவுள்ள மனுஷன் மாதிரி பேசணும்.
6 அறிவு உள்ள மனுஷன் மாதிரியே நீங்க பேசணும்.
பிஹேவியர் வந்து இல்ல இல்ல,
நம்ம வீட்டுல ஒரு அக்காவோ தங்கையோ இப்படி பாதிச்சிருந்தா
கொடுக்க முடியாது.
நான் சொல்றேன், ஒரு மாசத்துலயே நீங்க கட்டல.
உங்க வீட்டுல இப்படி நான் வந்து கத்துனா நீங்க ஏத்துக்குவீங்களா?
நான் ஆம்பளை மாதிரி போய் பணம் கட்டுவேன்.
ஆம்பளை மாதிரி நீங்க போய் பணம் கட்டுவீங்களா?
சார், ஆம்பளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சு என்ன
எங்க அக்காவுக்கு பணம் கட்டுவேன்.
ஆம்பளைக்கு என்ன ஆயிடுச்சு?
பண்ணுவீங்க? ஆம்பளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, என்ன பண்ணுவீங்க?
ஜிஹெச்ல 3 பேர் வந்து சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க.
பிரதர், இது வந்து நடைமுறைக்கு நம்ம என்ன வேணாலும் பேசலாம். நடைமுறை.